வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். புழல் கதிர்வேடு சென்னை அரசு தொடக்கப்பள்ளியில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு டேபிள் சேர் வழங்கும் விழா இனிதே நடந்தது. சென்னை புழல் அடுத்த கதிர்வேடு பகுதியில் உள்ள சென்னை அரசு தொடக்கப்பள்ளியில் பள்ளி குழந்தைகள் அமர்ந்து படிக்க ஏதுவாக டேபிள் சேர் வழங்கும் நிகழ்ச்சி 31வது வார்டு மாமன்ற உறுப்பினர் சங்கீதா பாபு தலைமையில் நடைபெற்றது. மாதவரம் மண்டல குழு தலைவர் நந்தகோபால் முன்னிலை வகித்தார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளரும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினருமான மாதவரம் எஸ் சுதர்சனம் குத்து விளக்கு ஏற்றி டேபிள் சேர் ஆகியவற்றை பள்ளி மாணவ மாணவிகள் பயன்பாட்டிற்கு வழங்கினார். இதில் திருவள்ளூர் வடக்கு மாவட்ட முன்னாள் தலைவர் ஏ.ஜி. சிதம்பரம், திருவள்ளூர் தெற்கு மாவட்ட முன்னாள் தலைவர் ரமேஷ், திருவள்ளூர் தெற்கு மாவட்ட துணைத் தலைவர் சமூக ஆர்வலர் பி. பாபு, மாநில செயலாளர்கள் அருணாச்சலம், சாந்தகுமார், மாவட்ட முதன்மை தலைவர் புழல் குபேந்திரன், புழல் சர்க்கிள் தலைவர் சந்திரசேகர், மாதவரம் சர்க்கிள் தலைவர் வெங்கடேசன் உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் மற்றும் திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் முடிவில் பள்ளி தலைமை ஆசிரியை சரளா நன்றியுரை வழங்கினார்.
ஏய், நானே ஏன் நிக்கிறேன், எனக்கு நீ மறைக்கிறீங்க.
ராஜீவ் இருக்கு.
மேடம் மேடம் உள்ள போயிடுங்க.
எல்லாம் குழந்தைங்க.
குழந்தைங்க ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல பிரைமரிக்காக.